முதல்ல பனையூர் பங்களாவை விட்டு விஜய் வந்து வெளியே வரணும், அரசியலுக்கு வந்துட்டாவே மக்களை போய் நேரில் பார்க்கணும் அப்படின்னு விஜய்க்கு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சில பேர் வந்து தெரிவிச்சிருக்காங்களாம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பித்து இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்ட இந்த கட்சியில் பலவிதமான அரசியல் ரீதியான சிக்கல்கள் வந்து நடந்துக்கிட்டு வருது. இது தொடர்பாக விஜய்க்கும் முக்கியமான சில தகவல்கள் போயிருக்குதாம். அந்த வகையில் நடிகர் விஜய்க்கு முக்கியமான ஒரு புகார் வந்து சென்றிருக்குது. விஜய் பொதுவாக பார்த்தீங்கன்னா பனையூர் பங்களாவை விட்டு வெளியே வரதே கிடையாது. தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெஞ்சல் புயல் தொடர்பாக எந்த பேட்டியுமே கொடுக்கல. அதே மாதிரி நேரடியாக புயல் பாதித்த இடங்களை கூட நேரில் போய் பார்க்கல. ஏன் சென்னையில் பாதிக்கப்பட்ட இடங்களை கூட நேரில் போய் பார்க்கல. பெஞ்சல் புயல் தொடர்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் வெளியிட்ட அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை தீபமலையில் ஏற்பட்ட திடீர் மண் சரிவால் பாறைகள் உருண்டு விழுந்ததில் புதையுண்ட மூன்று வீடுகளில் சிக்கியவர்கள் சடலமாக மீட்கப்பட்ட செய்தி நெஞ்சை பதற வைக்குது. உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். கடந்த காலத்திலையும் சரி தற்போதும் சரி தங்களோட உயிரை பணையம் வச்சு மக்களின் உயிரை காக்கும் பேரிடர் மீட்பு குழுவுக்கு அவங்களோட அர்ப்பணிப்புடன் கூடிய பணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அளப்பரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் புயல், மழை, வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் ஒன்றிய மாநில அரசுகள் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு அதிக அளவில் ஆபத்து நேரிட உள்ள பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பேரிடர் மீட்பு படைகளை தயார் நிலையில் வைத்திருப்பது ரொம்ப அவசியம் அப்படின்லாம் அறிக்கை விட்டார். ஆனால் சம்பவ இடத்துக்கு விஜய் சென்று எந்த சந்திப்பும் மேற்கொள்ளலை. நேரடியாக சென்று மக்களை சந்திக்கவே கிடையாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷோட மேரேஜுக்கு போயிட்டாரு ஜாலியாக த்ரிஷாவோட. முன்னதாக பார்த்தீங்கன்னா தவெக மாநாட்டில் நிர்வாகிகள் இருந்தபோது அதற்கு விஜய் இரங்கல் அறிக்கையை தாமதமாக தான் தந்தார். அவர்களின் குடும்பத்தாரை நேரில் கூட போய் சந்திக்கலை. அதே போல் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் கூட பனையூருக்கு அழைச்சி தான் நிவாரணம் கொடுத்தாரு. அவர்களையும் கூட நேரில் போய் சந்திக்கலை. சரி அதோடு இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா பெரியார் நினைவு நாளுக்கு வெளியே சென்று மாலை போடலை, எல்லாமே பனையூரில் ஒரு ஃபோட்டோவை வச்சு மாலை போட்டார். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் விஜய்க்கு வந்து இது தொடர்பாக ஒரு அட்வைஸ் வந்து போயிருக்குதாம். நீங்கள் வந்து இப்போ அரசியலுக்கு வந்துட்டீங்க, ஒரு சுவத்துக்குள்ளே இருக்க ஹீரோ கிடையாது, நீங்கள் மக்கள் தலைவராக இருக்கணும், மக்களை போய் சந்திக்கணும். பனையூர் பங்களாவை தாண்டி முதல்ல வெளியே வாங்க, அதுதான் இப்போ முக்கியம். மக்களை அடிக்கடி போய் சந்திங்க, முக்கியமாக பத்திரிகையாளர்களை சந்திங்க, உங்களோட நிலைப்பாடுகளை அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். இல்லைன்னா மக்களிடம் சென்று சேருவது எளிதாக இருக்காது அப்படின்னு விஜய்க்கு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சில பேர் பார்த்தீங்கன்னா அவருக்கு நெருக்கமான நண்பர்கள் சில பேர் வந்து விஜய்கிட்டயே சொல்லியிருக்காங்களாம். பார்க்கலாம் விஜய் வந்து இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறார் அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.